பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் இன்றைக்கி சென்னையில் தனியார் பள்ளி நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டார். அப்போது மாணவர்களுக்கு அவர் பரிசுகளை கொடுத்துருந்தாரு. அந்த சமயத்தில் மாணவர்கள் வரிசையாக நின்று அவர்கிட்ட வாழ்த்து பெற்றுட்டு பரிசுகளை வாங்கிட்டு போகிறாங்க. அந்த சமயம் அந்த மாணவர்களோட மாணவர்களாகவே அன்பில் மகேஷ் அவருடைய மகனும் அந்த வரிசையில் நின்று அவர்கிட்ட வாழ்த்துதலை பெற்றது காண்போர் மத்தியில் ஒரு நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. அவரும் தன்னுடைய மகனை தட்டி கொடுத்து வாழ்த்தை தெரிவித்தார். மகனும் வெக்கப்பட்டு அந்த இடத்துல அப்பாவை பார்த்து சிரிச்சுக்கிட்டே போகிறான். இந்த.